இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, இந்த மாதிரி Drill டேப்பை வந்து இந்த பக்கம் இருக்கிற இந்த பீஸில் வந்து போடுறது தான் நம்ம பார்க்க போகிறோம். இது எப்படி பார்க்க, இதோட பிச்சு மார்க் பண்ணி இந்த நம்ம Drill tape போட போகிறதுல மார்க் பண்ணி வச்சுக்கணும். அதுக்கப்புறம் இந்த மாதிரி நம்ம Drill போட வேண்டிய பேஸை வந்து மேல் பக்கமாக வச்சுட்டு இந்த மாதிரி கிளாம்பு போட்டு டைட் பண்ணிக்கணும். இதுக்குள்ளே இருக்கிற கிளாம்ப் வந்து பார்த்திங்கன்னா டீ நட் இருக்கும், அதுக்கு மேலே இந்த மாதிரி அலாங்கி போல்டு போட்டு டைட் பண்ணிக்கணும். சைடில் ஸ்டாப்பர் கொடுத்துருக்கேன். இந்த மேலே வந்து அலாங்கியை வச்சுட்டு இப்போ நம்ம டைட் பண்ணோம் அப்படின்னா இது வந்து கீழே இருக்க அந்த டீ நட்டில் டைட் ஆகி இந்த ஜாப் வந்து ஹோல்ட் ஆகிடும். இந்த மாதிரி நார்மலாக ஒரு ஜாபை வந்து கிளாம்ப் பண்ணி வச்சுக்கணும். இது டிஸ்டர்ப் ஆகாமல் இருந்தால் தான் மேலே இருக்கிற பிச்சு வந்து கரெக்டாக வரும். அப்படி பிச்சு கரெக்டாக வந்துச்சுன்னா தான் நம்ம அசம்பிள் பண்ணும்போது அது கரெக்டாக வந்து சூட் ஆகும். இந்த மாதிரி நர்லிங் இருக்கிற பக்கம் வந்து இந்த கிளாம்ப் வந்து செட் ஆகுற மாதிரி செட் பண்ணிக்கோங்க. ஆப்போசிட் சைடில் ஜாப் கிளாம்ப் பண்ணுற மாதிரி வச்சுட்டு டைட் அண்ட் செட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் நம்ம எந்த Drill போடணுமோ அந்த ட்ரில்லை வந்து கரெக்டாக அந்த சென்டர் பாயிண்டில் வந்து மேக் பண்ணி போட்டுக்கோங்க. போட்டதுக்கப்புறமா சேம்பர் வந்து போடணும். சேம்பர் வந்து இருந்தால் மட்டும்தான் ஒரு டேப் போடுறதுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். சேம்பர் டூலை வச்சுட்டு இப்போது Drill போட்டதுக்கப்புறம் சென்டரை மாற்றாமல் அப்படியே வச்சுட்டு இந்த சேம்பர் டூலை வந்து டச் பண்ணுங்கள். லைட்டாக சும்மா ஒரு பேருக்கு மட்டும் டச் பண்ணி வச்சுக்கோங்க. அந்த மாதிரி சேம்பர் அடித்ததுக்கப்புறமா நம்ம வந்து டேப்பிங் பண்ணணும். டேப்பிங் பண்ணும்போது இப்போது இந்த சென்டர் டூலை அப்படியே ஃபிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இதில் வந்து சிக்ஸ் பாயிண்ட் எயிட் Drill போட்டிருக்கோன்னா நம்ம வந்து அதுக்கடுத்து இதோட டேப் எடுத்துகிட்டு நம்ம வந்து எம்ஐ டேப் நம்ம போட போகிறோம். இப்போது அது மேலே வந்து ஒரு சென்டர் பாயிண்ட் இருக்கும். அந்த சென்டர் பாயிண்டில் வந்து லாக் பண்ணிவிட்டு இப்போ வந்து பெர்பெண்டிகுலர் கரெக்டாக இருக்கும். அதுக்கப்புறம் இந்த டேப்பை வந்து மெதுவாக சுற்றணும். ரெண்டு ஹேண்டு வச்சு சுற்றணும், ஒரு ஹேண்டு வச்சு சுற்றக்கூடாது. நான் ஆக்சுவலாக இது வந்து நான் வீடியோ எடுக்கிறதுக்காக ஒரு ஹேண்ட் வச்சு இப்போ சுற்றினேன். ஆனால் ரெண்டு ஹேண்ட் வச்சு தான் சுற்றணும். சுற்றிட்டு ஃபோர்ஸ் கொடுக்கும்போது ஈவனாக ஒரே மாதிரி நம்ம கொடுக்கணும். ரெண்டு பக்கமும் ஒரே ஈவனாக நம்ம ஃபோர்ஸ் கொடுக்கும்போது அந்த டேப் வந்து கரெக்டாக மேக் ஆகும். இப்போ டேப் வந்து க சுற்றும் போது ஆயில் வந்து டிப் பண்ணிவிட்டு உள்ளே இருக்கிற அந்த பர்ரெல்லாம் நீங்கள் க்ளீன் பண்ணிவிட்டு நீங்கள் டேப் போடுங்க. அப்படியே நீங்கள் போட்டிங்கன்னா அந்த டேப் உடஞ்சிரும், கன்ஃபார்மாக உடஞ்சிரும். அதுக்கப்புறம் ஒரு ஒரு வாட்டி நம்ம வலதுபுறம் சுற்றினதுக்கப்புறம் ரிட்டனில் இடதுபுறமும் சுற்றணும். ஃப்ரண்ட் அண்ட் பேக்கில் மாற்றி மாற்றி நம்ம சுற்றணும். டேரெக்டாக நம்ம வந்து ஒரே பக்கமே ஃபுல்லாக சுற்றணுன்னா அந்த டேப் உடஞ்சிரும். அதுக்கப்புறம் ரிட்டன் எடுத்துகிட்டு மறுபடியும் அதை வந்து ஏர் வச்சு ஃபுல்லாக க்ளீன் பண்ணிக்கணும். அந்த பர்ச்சிப்பை ஃபுல்லாக நம்ம க்ளீன் பண்ணிவிட்டு மறுபடியும் ஆயிலில் டிப் பண்ணிவிட்டு கூல் கூலண்ட் ஆயில் இல்லைன்னா நம்ம வந்து கோகோனட் ஆயில் ரெண்டுமே யூஸ் பண்ணிக்கலாம். போட்டுட்டு நம்ம இந்த மாதிரி டேப் போடணும், ரீடேப் போட்டுக்கலாம். இந்த மாதிரி எல்லாத்துலேயுமே இப்போ நான் சொன்ன ஸ்டெப்பை வந்து எல்லா ஹோல்ஸ்க்கும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஃபாலோ பண்ணிங்கன்னா இந்த மாதிரி ஹோல்ஸ் வந்து நம்ம ஈஸியாக மேக் பண்ணிக்கலாம்.